அன்பார்ந்த உறவுகளே, நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, தென்காசிலிருந்து ஆயிலப்பேரி ரோட்டில் தென்காசி நகர எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய சிற்றாறை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இவ்வளோ குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. இந்த இடத்துல தான் சலவை தொழிலாளர்கள் மொத்தமாக அந்த காலத்தில் வந்து பயன்படுத்திய இடம். அவ்வளோ சுத்தமாக சுகாதாரமாக இருந்த பகுதி இப்போ குப்பை மேடாக காட்சியளிக்க பார்க்கும்போது மிக வருத்தமாக இருக்கிறது. ஏகப்பட்ட கழிவுகளை வந்து கொட்டப்படுகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அவ்வளோ இயற்கையாக இருந்த இடம் இன்னைக்கு மோசமாக காட்சியளிக்க பார்க்கும்போது மிகவும் மன வேதனைப்படுகிறது. அதே மாதிரி கட்டிட கழிவுகளை வந்து மொத்த மொத்தமாக கொட்டுறாங்க. மொத்த மொத்தமாக கட்டிட கழிவுகளை குமித்து கொட்டுறாங்க இடம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா இது நல்ல தண்ணி ஓடுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அமரர் எரியும் மேடை, நம்ம பாய்ந்து ஓடக்கூடிய சிற்றாறின் அருகில இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அழகாக பெய்கிட்டு இருக்கு.
அவன் குத்தாலம் அங்கங்கே போகிறான்.
பார்க்கறதுக்கு கண்குள்ளான காட்சியான இடத்துல அமரர் எரியும் மேடை இருக்குது. அந்த எரியும் மேடையை பார்த்தீங்கன்னா கழிவுகளை குப்பைகளை வந்து இதில் கொட்டி இந்த ஆற்றுடைய சுகாதாரத்துக்கு ரொம்ப கேடாக அமைகிறாங்க. அப்படிங்க வந்தோம்னா பாலம், இந்த பாலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்ரு 300 மீட்டர் இருக்கும் அந்த அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளை வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா ஒரு பூங்காவாக இந்த ஆற்றுக்கும் இதுக்கு வடக்கே இருக்கக்கூடிய கீழப்புலியூர் செல்லும் ஓடைக்கு நடுவில் கிட்டத்தட்ட நான் ஒரு கிட்டத்தட்ட 6-7 ஏக்கர் இடம் வந்து கிடக்கு. இப்போ நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னா அந்த அருவி, நம்ம மணக்கட்டு அருவி, சிற்றாறு அருவியோடு சொல்லுவாங்க. அந்த அணைக்கட்டு அருவியும் பார்த்துட்டீங்க, ஜூமில் காட்டுறோம். அப்படி இந்த கேப்பில் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நம்ம என்ன செய்யலாம்னா, கார் பார்க்கிங்கோட ஒரு பூங்கா, ஒரு சுற்றுலா பூங்காவாக மாற்றினா தென்காசி நகர எல்லைக்குள்ள மக்களுக்கு சுற்றி பார்க்கக்கூடிய இடம் எதுவுமே கிடையாது. இதை அரசு நினைச்சா இந்த பார்த்துட்டு முள்ளு செடியாக இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுத்தோம்னா அந்த அணைக்கட்டு வரைக்கும் காலி இடம் நிறையா இருக்குது. இது பொதுப்பணி துறை வந்து கவனத்தில் கொண்டு முழுமையாக அரசு கையெடுப்பு பண்ணி அழகாக செய்யலாம். பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிமன்றம் அந்த இருக்கு. மாவட்ட நீதிமன்றம் இதுதான் அந்த அணைக்கட்டுக்கு செல்லக்கூடிய வழி. அரசாங்கம் சார்பில் நீதிமன்றத்துக்கு எதிர்த்தாப்புலேயே கட்டண கழிப்பிடம் ஏற்பாடு செய்யப்படும். நகராட்சி சார்பில் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அந்த செய்யக்கூடிய அந்த இடத்துல கூட மக்கள் பயன்பாட்டுக்கு அழகாக படுத்தலாம். ஆனால் மக்கள் வந்து இன்னும் நிலைமைக்கு சரியாக வராதனால ரொம்ப அந்த நம்மளே நம்ம பொதுமக்கள் மிக ஒரு ஒத்துழைப்பு தரணும். அரசும் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். இதுதான்
நாங்கள்லாம் அந்த பாதையில் ஈஸியாக எந்த சங்கடமும் இல்லாமல் நடந்துருக்கோம். நீங்கள் பாருங்கள், ஒரே குப்பையாக இது பாருங்க, இது மிகப்பெரிய சுற்றுலா தலம் நிறைந்த தென்காசி குற்றாலம் அருகில். இங்கேருந்து குற்றாலம் நீங்கள் போகணும்னா அதிகபட்சம் 5 கிலோமீட்டர் தான். 5 கிலோமீட்டர் தான், அவ்வளோதான். அவ்வளோ அழகான தோற்றம் உள்ள தென்காசி பகுதி. அதுவும் தென்காசி சிற்றாறு என்று வரலாற்று சிறப்புமிக்க இந்த சிற்றாறு இன்றைக்கி கழிவுகளாக நிறைந்திருக்கு. பார்க்கும்போது மிகவும் மனசு வருத்தப்படுது. இங்கே பாருங்கள், இவ்வளோ குப்பை கூளமாக நல்ல அகலப்பாதை. இந்த பாதையில் அசால்ட்டாக ஒரு டாரஸ் லாரியே போகலாம். அவ்வளோ பெரிய இடமா இருந்தது. இன்றைக்கி எந்த கவனிப்பாரும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குது. இதாவது இப்போ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அன்பான உறவுகளே. இந்த பாருங்கள், எவ்வளோ அழகான காட்சி பாருங்கள். இந்த மாதிரி காட்சி வந்து தென்காசி நகர எல்லைக்குள்ளே இருக்குன்னா எவ்வளோ பெரிய ஆச்சரியம். இது அரசு உடனே கவனத்தில் கொள்ளணும். இந்த பாருங்கள், இதெல்லாம் தூர்வாரம் செய்யப்பட்டு நல்லாயிருக்கும். சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் இதை கவனத்தில் கொள்ளணும். இதுதான் கீழப்புலியூருக்கு, நம்ம கீழப்புலியூர், சுந்தரபாண்டியபுரம், பாட்டாக்குறிச்சி போன்ற இடங்களில் தண்ணீர் பாசனம் போவதற்காக இந்த பாசனத்தை இந்த வழியாக திருப்பி விட்டு இது கீழப்புலியூருக்கு போகக்கூடிய கால்வாய். எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு பாருங்க. விவசாயத்தில் கவனம் இல்லாமல் அந்த பாருங்கள், இவ்வளோ மோசமாக இருக்குது. இதெல்லாம் கவனத்தில் கொண்டால் அரசு சரியான நடவடிக்கை எடுக்கலாம். இதுதான் சிறு பிள்ளையில நாங்கள் என்ன செய்வோம், பயந்து பயந்து இந்த இடத்துல போவோம். ரொம்ப பயப்படுவோம். ஆஹா, உள்ளே விழுந்துருவோம் பயப்படுவோம். இந்த வழியாக போய் நம்ம குளிப்போம். தென்காசியில் வந்து குளிக்கணும்னா அந்த காலத்தில் ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னக்கூட்டி இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. இதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அன்பான உறவுகளே. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த அணைக்கட்டுக்கு போகிறோம். அது நிறையா ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ இவ்வளோ நேரம் குப்பை கூளையும் பார்த்துருக்கோம். இப்போ அருமையான ஒரு காட்சியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதை தூர்வாரி சுத்தம் செய்தால் அருமையாக தென்காசியில் மிகப்பெரிய ஒரு சுற்றுலா இதுக்கு தோதுவாக இருக்கும். இது வந்து ஒரு லைட்டு, இதில் லைட் இருக்கும். நான் சின்ன பிள்ளையில போஸ்ட்டில் லைட் இருக்கும். இந்த வழியாக அப்படி வருவோம். இதான் நான் வந்து சின்ன பிள்ளையில பார்த்தது. இப்போ தான் வாரேன். ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்த பார்க்கணும் ஒரு ஆர்வம். அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த சைடு அந்த செடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த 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 ஓரமாக தெரியல, இந்த திண்டு நேர ரோடு. இந்த ரோடு போனால் நேராக தீயணைப்படை ஆஃபீஸுக்கு போய் மெயின் ரோட்டில் போயிடும். மெயின் ரோடு பக்கத்தில் தான், ஒரு 100 அடி போனால் மெயின் ரோடு தான். அந்த மெயின் ரோட்டை பாதை அமைச்சு ஒரு பார்க்கிங் அமைச்சு இது சுற்றுலாத்தலமாக ஒரு படகு சவாரி செய்யக்கூடிய இடமாக தென்காசி நகராட்சியோ அல்லது பொதுப்பணித்துறையோ செய்யலாம். அங்கே பாருங்கள், இவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள், இவ்வளோ குப்பை கூளமாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து நான் குளிச்சிருக்கோம். இதில் குளிக்காத இடம் நாங்கள் கிடையாது, அவ்வளோ குளிச்சிருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், குப்பை மேடுமாக ஆகாய தாமரை செடி முளைந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அற்புதமான காட்சி பாருங்க, அழகாக குளிக்கலாம்.
அற்புதமான காட்சி பாருங்க. அன்பான உறவுகளே, இன்னைக்கு ரொம்ப வம்பா போய் கிடக்கு. இதெல்லாம் சின்ன பிள்ளையில அங்கே இப்படிலாம் நடந்திருக்கும். இதெல்லாம் அந்த காட்சி நினைக்கும் போது இப்போ அவ்வளோ யதார்த்தமாக இருக்குது. வந்து இந்த படியில் ஏறுவோம் நாங்கள். இந்த படி தான் எங்களை படிக்கட்டு இப்படி ஏறுவோம். இது அப்போ வந்து சின்ன அணையாக இருந்துச்சு. இது சின்ன அணைன்னு சொல்லுவாங்க. இது சின்ன அணை தெரியல, இது சின்ன அணை. இந்த பாருங்க, இவ்வளோ அற்புதமான காட்சி பாருங்க. இதெல்லாம் வந்து இதை சுத்தம் செய்து பொதுப்பணித்துறை தென்காசி ஊர் மக்களுக்கு பாருங்க, இவ்வளோ அற்புதமான காட்சி பாருங்க. தண்ணி எவ்வளோ அழகாக விழுது. இதெல்லாம் போட்டிங் விடலாம். வருஷத்தில் 365 நாளும் போட்டிங் விடக்கூடிய இடம்னா இதுதான். தென்காசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல நகர்மன்றமோ அல்லது பொதுப்பணித்துறையோ கவனத்தில் கொள்ளணும். பாருங்கள், இவ்வளோ அற்புதமான காட்சி பாருங்கள். எங்கெல்லாமோ நம்ம போய் பார்க்குறோம் வைக்கிறோம். தென்காசி ஊருக்குள்ளே, அது நகர எல்லைக்குள்ளே இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியம். ரொம்ப இன்னைக்கு ஆகாய தாமரை இருந்து அங்கே பாருங்க, ரொம்ப இதாக இருக்குது. வாங்க, அடுத்து இந்த படி இந்த கீழே போவோம். யாரெல்லாம் வந்து சின்ன சிறு குழந்தையில இந்த இடத்துல குளிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய தென்காசியுடைய அருமை பெருமைகளை நம்ம வந்து எடுத்து கொண்டு போகணும். அதனால் இங்கே அன்பு உறவுகள் யாராவது நம்ம பார்க்கக்கூடிய தென்காசியுடைய சம்பந்தப்பட்ட நபர்கள் யாராவது இருந்தால் கூட இதை நம்ம ஒரு பொதுவாக செஞ்சு இந்த அணைகளை சுத்தம் செய்து தென்காசி இருக்கக்கூடிய அன்பு உறவுகள் இங்கெல்லாம் வந்து சுற்றுலா பயணிகள் வரக்கூடியவர்கள் வந்து இதே பார்த்துட்டு போகலாம். இந்த மாதிரி பணிகளை வந்து நம்ம கையில் எடுக்கலாம். என்னமோ எந்த பணிகளோ நம்ம செய்கிறோம். பொது ஆர்வலர்கள் இதை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ். அங்கே பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு இடம் இது. இங்கேருந்து ஆனப்பாலம் வரைக்கும் என்ன செய்யலாம், போட்டில் போகலாம். ஆனப்பாலம் வரைக்கும் போட்டில் அழகாக போகலாம். ஒரு அற்புதமான காட்சி. அது தென்காசி நகர எல்லைக்குள்ளே இருப்பது ரொம்ப சங்கடம். சிறு பிள்ளையில அங்கே வர போயிடுவோம். இப்போ கொஞ்சம் ஒரு அச்சமாகத்தான் இருக்குது. ஏன்னா அந்த வயசில் ஓடி குதிச்சு இங்கே தான் நம்ம வந்து அதிகமாக இருப்போம்.
இந்த இடத்த அப்படி தூர்வாரி அப்படி க்ளீன் பண்ணி இங்க இருந்து போட்டு ஆரம்பிச்சோம்னா ஆன பாலம், அதாவது ஏனை பாலம் வரைக்கும் என்ன செய்யலாம், அந்த போட்டை விடலாம். மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக மாறுவதற்கு ஏற்ற இடமாக இன்னைக்கு தென்காசி நகர எல்லைக்குள்ள, அதுவும் பஸ் போக்குவரத்து இடத்துல இப்படி இருக்குன்னா மிகப்பெரிய ஆச்சரியம். ஆகையினால இதை வந்து சுற்றுலாத்தலமாக பொதுப்பணித்துறையோ அல்லது அரசோ கையில் எடுத்து செஞ்சா பொதுமக்களுக்கு நீங்க தென்காசி நகர எல்லைக்குள்ள ஒரு பூங்காவோ ஒரு சுற்றுலா பயணமோ கிடையாது. இதை பயன்படுத்தினா மிக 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 நல்லதாக இருக்கும்.
இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிற்றாறு அணைக்கட்டு அருவி. இன்னைக்கு அருமையாக இந்த குற்றால சீசன் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு சில நேரம் குற்றாலத்தில் குளிக்க தடை என்று வரும்போது இதை பயன்படுத்துவதற்கு இலகுவாக இருக்கும்.
எங்கெல்லாமோ போய் வெளியூரில் போய் அந்த ஆற்றுல அருவி, இந்த ஆற்றுல அருவி, அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு குளிக்கக்கூடிய அன்பான உறவுகள் இங்கே பாருங்க, வலிக்கிடுச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு இப்போ தான் வாரோம், வீடியோ எடுக்கணும், பார்த்து எடுக்கணும். வாரம் வாரம் கொஞ்சம் வழுக்கலாக இருக்குது. அதாவது ரொம்ப சங்கடப்பட்டு தான் போக வேண்டியிருக்குங்கிட்டு. ஏன்னா இது ரொம்ப நாளைக்கு சின்ன பிள்ளையில வந்த இடம். இப்போ மனக்கவலையில் தான் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காண்டி நம்ம வந்திருக்கோம். வாரம் சேஃபாக நல்ல இடத்துக்கு போய்க்கிறேன். வாரம் வாரம் அங்கங்கே ரொம்ப அசுத்தமாக இந்த இடத்த பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த இடத்துக்கு போக முடியாது, சரியான இழுவை தண்ணி போய்கிட்டு இருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி காட்சி வந்து சிறு புள்ளையில பார்த்துருக்கணுமோ. பாருங்க, இது தென்காசி சிற்றாறு. இதை நம்ம கவனிக்க தவறுதோம். எங்கெல்லாமோ சுற்றுலா போகிறோம், இதை கவனிக்க தவறுதோம். சின்ன பிள்ளையில இதில் தான், சின்ன பிள்ளையில இதில் சறுக்கு ஸ்வைன்னு வரும், அப்படி போவோம். அன்பார்ந்த உறவுகளே, இன்னைக்கு நம்ம எங்கே நிற்கோம்னா தென்காசியில தான், தென்காசி நகராட்சிக்குள்ளே தான் நிற்கிறோம். தென்காசி ஊர் மத்திய பகுதியில் இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள சகோதரர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த மாதிரி இடம் தெரியுமா எனக்கு தெரியல. ஏன்னா அங்கே பாருங்க, அற்புதமான அற்புதமான இடம் இது. தென்காசியுடைய மைய பகுதியில் அமைந்திருக்கு. இந்த இடத்துல நாங்கள் சிறு பிள்ளையில இங்கே வந்து அதிகமாக நம்ம குளிச்சிருக்கோம். அதிகமாக இந்த இடத்துல வந்து நம்ம குளிச்சுட்டு போயிருக்கோம். இது வந்து அற்புதமான காட்சி. இது எங்கேயும் கிடைக்குமானா வாய்ப்பு இல்லை. தென்காசி ஊரில், அது நகரப்பகுதிகளில் இப்படி ஒரு இடம் இருக்கும்னா 90களில் வாழ்ந்த அப்போ உள்ள எங்களை போன்ற 9 சிக்ஸ், அதாவது 2000க்கு முன்பான உள்ள நபர்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, அருவி, இந்த அருவி கொட்டுது. இது எங்கேயாவது நம்ம தென்காசி ஊரில் பார்க்கணும்னா இப்போ உள்ள ஆளுக்கு தெரியாது. அவ்வளோ இங்கே தான் தென்காசி ஊரே இங்கே வந்தால் குளிக்கும். குற்றாலம் கூட போக மாட்டாங்க. இது வந்து சிற்றாறு அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த அணைக்கட்டில் இன்னைக்கு வெள்ளம் போல் இன்னைக்கு போகுது. ஆனால் இதை கண்டு கொள்ளாமல் எங்கெல்லாமோ இந்த மக்கள் போகிறோம். ஆனால் இதை அரசு இதை சுத்தப்படுத்தி மக்களுக்கான பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். அதாவது கழிவு நீர் கலக்காத ஒரு இடமாக இந்த சிற்றாறை மாற்றினால் மக்களுக்கு பயன்பாட்டு இருக்கும். இந்த சிற்றாறு எப்படிலாம் இப்போ இருக்குது என்பதை முழு காணொலியாக THENGAI CHARAL YouTube சேனலில் வெளியிடப்படும். அன்பான உறவுகள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. வாழ்க வளமுடன்.
அன்பான உறவுகளே, இந்த பாருங்க, இயற்கையான காட்சியை பாருங்க.
அன்பார்ந்த உறவுகளே, நம்ம தான் எடிட்டிங்கில் தண்ணியை ரிவர்ஸில் போகிற மாதிரி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா அழகை நீங்கள் ரசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இது எங்கெல்லாமோ சென்று நீங்கள் பார்க்கக்கூடிய அன்பார்ந்த உறவுகள், தென்காசி நகர எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த இடத்த பயன்படுத்தலாம். சுத்தமாக அரசு செய்வதற்கு நம்ம கோரிக்கை வைக்கலாம். இந்த கண்கொள்ளான காட்சியை பாருங்கள், அவ்வளோ அழகாக ஒரு பட ஷூட்டிங் கூட இங்க எடுக்கலாம், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதை அரசுக்கு கவனத்தில் கொண்டு போங்க. அதனால் இதை அதிகமாக பார்க்கக்கூடிய உறவுகள் நம்ம வீடியோவை ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய அன்பான உறவுகள் இந்த மாதிரி செய்திகள் அதிகமாக பரப்புவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
எவ்வளோ அற்புதமான காட்சி பாருங்க, எவ்வளோ அற்புதமான ஒரு சூப்பராக ஒரு அருமையாக அருவி பாருங்க. அது தென்காசியில் உள்ள இருக்கும்போது இதில் கவனத்தில் கொள்ள ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாருங்க, எவ்வளோ நீளமான அருவி பாருங்க, எவ்வளோ நீளமான சிற்றாறு அணைக்கட்டு அருவி. அரசு இதில் கவனத்தில் கொண்டு இந்த சிற்றாறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் அற்புதமாக இருக்கும். அல்ல அரசு இதை கவனத்தில் கொண்டு இதில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய, வீடியோ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சகோதரர்கள், அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் இதில் கவனத்தில் கொண்டு இதை சுத்தம் செய்து நல்லா பண்ணால் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தால் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அன்பான உறவுகளே, இதை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
அன்பார்ந்த உறவுகளே, இன்னைக்கு வந்து நம்ம கண்கொள்ளான காட்சி இன்னைக்கு தென்காசி நகர எல்லைக்குள்ள வந்து இன்னைக்கு இருக்கு. மிகப்பெரிய எங்கெல்லாமோ சுற்றுலா பயணத்துக்கு தென்காசி பல்வேறு ஊர்லேருந்து நம்ம போகிறோம். ஆனால் இன்னைக்கு தென்காசி நகர எல்லைக்குள்ள மிக பிரம்மாண்டமான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி இருக்கிறது. அதை நம்ம தூர்வாராம அரசிட்ட கோரிக்கை வைக்காம எந்த அரசு அதை கேட்பாரட்டு கிடக்கும் போதுதான் வருத்தமா இருக்கு. இதை பாருங்க, எவ்வளவு அற்புதமான காட்சி.
இது வந்து சின்ன அணை.
எந்த ஊர்லாம் போறோம், இன்னைக்கு தண்ணி விழுந்துகிட்டே இருக்கு.
நாங்கள் சின்ன அணைன்னு சொல்லுவோம். ஆமாம், இது சின்ன அணை. அந்த தண்ணி திறந்து விடுவாங்க தேவைக்கு.
இன்னைக்கு சுற்றுலா பயணிகள் கவரக்கூடிய இடமாகவும் இன்னைக்கு தென்காசி சிற்றாறு அணைக்கட்டு இன்னைக்கு இருக்குன்னா அதை பயன்பாட்டுக்கு அரசு கொண்டு வந்தா அதனால இந்த தென்காசி மாநகரமும் முன்னேறும், அதனால பொருளாதார முன்னேற்றமும் இந்த மாவட்டத்துல வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
அந்த இருக்கு பாருங்க சின்ன பிள்ளையில நான் காட்டுறேன். அது தண்ணி மூடி இருக்கு, தெரிய மாட்டேங்குது. அந்த கம்பு கீழே அந்த தண்ணி மாறி போதா, அந்த இடம் வந்து பெரிய அணைன்னு சொல்லுவோம். அது ஒரு கதவு மாதிரி இருக்கும்.
அதனால சுற்றுலா தலத்தை நம்பி இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டம் இந்த சிற்றார அரசு மாவட்டமோ அல்லது மாநில அரசோ அல்லது கவனத்தில் கொண்டு செஞ்சா மிக மிக நல்லதாக இருக்கும்.
அந்த கதவை என்ன செய்வாங்கன்னா திறப்பாங்க. அதனால தான் மடை திறப்பார்கள் என்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னா, அந்த சைடு வந்து பனங்கட்டையை வச்சு இப்போ நம்ம போக முடியல, அதிகமாக கொஞ்சம் இருள் அதிகமாக இருக்குது.
இதனால தென்காசி மக்கள் மிக மகிழ்ச்சி அடைவார்கள்.
ஒரு நாள் அதை தெளிவாக நான் காட்டுறேன். அந்த பக்கம் ஒரு வந்து மண்ணை போட்டு பனங்கட்டையை போட்டு ஒரு கதவு மாதிரி போட்டு அதை அடைச்சிருப்பாங்க மண்ணை கூட்டி. இது அந்த காலத்து பெரிய அணைன்னு சொல்லுவோம். இது பெரிய அணை, இது சின்ன அணை. இப்போ ஆரம்ப காலத்தில் இதையும் பனங்கட்டை வச்சு தான் அடைப்பாங்க. இப்போ அதுக்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு இருந்தாங்க, அது இந்த மாதிரியான சற்று மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் இது பார்க்கக்கூடிய காட்சி. வெளியூர் இருக்கக்கூடிய தென்காசி ஆர்வலர்கள் கமாண்டில் தெரியப்படுத்தவும். இப்போ நம்ம இன்னொரு வழியாக போகிறோம். இதெல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு விவசாயி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதில் தேவையான அவர் பண்ணி விவசாயம் எடுத்துகிட்டு போவார். ஆனால் இப்போ வந்து இந்த விவசாயம் இந்த மரம் மட்டும் தான் இன்றைக்கி அவர் வச்ச மரம் தான் இருக்குது. சின்ன பிள்ளை இதுக்குள்ளே வந்தோம்னா சத்தம் போடுவார், ஏ உள்ள வர சத்தம் போடுவார் அப்படின்னு சத்தம் போடுவார். அப்படி கூடிய இடம் தான். அற்புதமான இடமா இருந்த இடம் இன்றைக்கி இப்படி கேப்பாரட்டு இருக்குது. இது வந்து இந்த ஓடையிலேருந்து வரக்கூடியது. இந்த வாரம் ஒரு நிமிஷம். தண்ணியில் வந்தே கிடையாது கீழே, ரொம்ப நாள் ஆச்சு வந்து. அதனால் புது இடம் நமக்கு. இப்போ சின்ன பிள்ளை வந்திருக்கானு இப்போ எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. இந்த உங்கள் பேரும் அதாவது கீழப்புலியூருக்கு தண்ணி போதும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த இதுலேருந்து இதை திறந்து விட்ருவாங்க. இந்த மாதிரி இருக்கா, இந்த பாருங்க பாருங்க, இந்த அணைக்கட்டுலேருந்து தண்ணியை திறந்து விட்ருவாங்க. திறந்து விட்டாங்கன்னா அந்த அணைக்கட்டு தண்ணி என்ன செய்யும், அங்கே கிழக்க விவசாயத்துக்கு அதிகமாகிடுச்சுன்னா இந்த வழியாக அப்படி வந்து ஆற்றோட கலந்துரும், ஆற்றோட கலந்துட்டு போயிடும். அந்த போய் பார்த்தீங்களா ஆறு, இந்த ஓட்டம் தெரியுதா உங்களுக்கு? இந்த அந்த அந்த அதோட இந்த தண்ணி போய் கலந்துரும். அன்பான உறவுகள், நான் எடுக்கக்கூடிய ஆள் எடுக்கணும்னா யூடியூப்புக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களும் இந்த தென்காசி சிற்றாறு பக்கம் கவனம் செலுத்தணும் என்பதற்காகத்தான் நம்ம செய்கிறோம்.
இது அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டுலேருந்து பாசானத்துக்கு போக, அதாவது கீழப்புலியூர், அதே மாதிரி பாட்டாக்குறிச்சி, சுந்தரபாண்டியபுரம், சுரண்டை, விகே புதூர் அந்த இடத்துக்கு பாசானம் தேவை மீறி பேசுனா இந்த அணைக்கட்டை திறந்து விட்ருவாங்க. வெள்ளம் அதிகமாக போகிற கூடமாக திறந்து விட்டு இந்த வழியாக அப்படியே இந்த ஆற்றுக்கு போயிடும். எப்படி இருந்த இடம் இப்படி இருக்குது. அப்போ இந்த மாதிரி காணொளி காட்சி காட்டுவதற்கு அந்த காலத்தில் என்ன சில ஒரு இது இல்லை, அதாவது நவீன சாதனங்கள் இல்லை. இப்போ ஏதோ அந்த போல காலகட்டங்களில் காணொளி காட்சி மூலமாக காட்டுவதுக்கு இதான். இந்த பாதைலாம் தெளிவாக இருக்கும். ஆட்டோவில் வருவாங்க அந்த காலத்தில், ஆட்டோவில் உள்ளே வந்துடுவாங்க. இப்போ இல்லை காரு. இந்த பாருங்க. ஏன் திருப்பி காட்டுறோம்னா, இந்த வாரேன் ஒரு நிமிஷம் மக்களுக்காக. இதுதான். பாருங்க, போகிற வழியை பாருங்க, எவ்வளோ குப்பை கூளங்கள்.
இதில் நமக்கு சற்று ஆறுதல் என்னன்னா, இந்த இருக்கக்கூடிய போர்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு அறக்கட்டளை சார்பாக இந்த இடத்த வந்து ஒரு காடுகளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க வந்து ஆசாத் நகர் பாலம் மூலமாக இரண்டு ரோட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன காடை வந்து உருவாக்கியிருக்காங்க. இயற்கை ஆர்வலர்கள் அவங்க தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது.